இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வஞ்சர மீன் குழம்பு பண்ண போகிறோம். கிங் ஃபிஷ் குழம்பு. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன் நான். கிங் ஃபிஷ் வந்து ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆஃப் தக்காளியும் ஒரு ஆஃப் வெங்காயம் மட்டும் வதக்கிறதுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். பேலன்ஸை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். மீனும் ரெடியாக இருக்குது. பச்சை மிளகாவை சென்டராக கிழிச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃப் தக்காளியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மிச்சம் ஒரு ரெண்டரை வெங்காயம், மூணு வெங்காயம், ரெண்டு ரெண்டு வெங்காயமும் ஒரு ஒன்றரை தக்காளியும் மிக்சர் ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தவாவில் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வடகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். வடகம், கடுகு, உளுந்து, வெந்தயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த ஒரு ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சதை போட்டு வதக்கிப்போம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கிறேன். அரைச்ச வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் மசாலா ஸ்மெல்லு போன அப்புறமா புளி தண்ணி கரைச்சி ஊற்றுவோம். மசாலாவும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு கொதி வந்துருச்சு, கொஞ்சம் சுண்டிடுச்சு. இப்போ நான் வந்து மீனை போட்டுக்கிறேன். மீனை போட்டு நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் விடுவோம். மீன் வந்து நல்லா குழம்போட ஊறும். பாருங்கள், மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கிடுவோம். கொத்தமல்லியை தூவி விட்டுட்டோம். இப்போ வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் வஞ்சர மீன் குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.